நமது கழகத்தின் கொள்கையாளர்களின் ஒருவர் டாக்டர் அம்பேத்கர். அவர்களை பற்றி சிறு குறிப்பு. இந்திய அரசியல் அமைப்பின் தந்தை doctor Dr. Bhimrao Ramji Ambedkar Baba Saheb என்று அறிவிக்கப்பட்டவர். கல்வியாளர், சட்ட வல்லுநர், சமூக சீர்திருத்தவாதி, பொருளாதார நிபுணர் மற்றும் இந்திய சமூக கட்டமைப்பை சீர்திருத்த இடைவிடாமல் போராடிய இந்தியாவின் தலைச்சிறந்த அரசியல் தலைவர்களின் ஒருவர். அவர் தனது அரசியல் வாழ்க்கை முழுவதும் சமூகத்தின், குறிப்பாக பெண்கள் மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினருக்காக பாடுபட்டார். சமூக சீர்திருத்த பணிகளில் சில: தலித் உரிமைகளை அடைவதற்கான போராட்டம், சமத்துவத்தை அடிப்படையாக கொண்ட சமூகம், கல்வியை பரப்புதல், தாழ்த்தப்பட்டோரின் அரசியல் மேம்பாடு, நிலம் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்கள். டாக்டர் அம்பேத்கர் தலித்துகளுக்கு மட்டுமின்றி தொழிலாளர்கள், விவசாயிகள் மற்றும் பெண்கள் அடங்கிய சமத்துவமற்ற சமூக அமைப்பு மற்றும் ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்காக மனித உரிமைகளுக்காக போராடியவர். வரைவு குழுவின் தலைவராக சட்டத்தின் முன் அனைத்து குடிமக்களுக்கும் சமம் என்ற வகையில் அரசியலமைப்பை வடிவமைத்தவர். முழு தேசத்தின் அவரது சித்தாந்தம் கல்வி, ஒழுக்கம் மற்றும் கிளர்ச்சியுடன் இருங்கள். இறுதியாக அம்பேத்கரின் வாசகத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒவ்வொரு தாக்குதலும் எங்களை ஆவேசப்படுத்தும், அரசியல்படுத்தும், ஒருபோதும் அச்சப்படுத்தாது என்று சொல்லி விடைபெறுகிறேன். இப்படிக்கு ஜெயீஸ்வரன்.